வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை நிறைவு செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்நோக்கி காத்திருக்கோம். எல்லாரும் அவங்க எதிர்பார்த்த சம்பளத்தில் எதிர்பார்த்த ஏரியாவில் வேலைவாய்ப்பு வேணும்னு நினச்சிட்ருப்பீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் கிடச்சிரும். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு மேலே முந்நூற்றி முப்பது நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ரெடியாக இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வேலைவாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மனிஷா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பத்தொம்பதாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு பங்களா ஸ்டாப் பகுதியில் இருந்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு செட் ஆகும். அடுத்து ப்ளூ ப்ளஸ் ஃபேஷன், இங்கே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. பிஎன் ரோடு மில்லர் பஸ் ஸ்டாப்பில். இந்த நிறுவனம் என்ன மாதிரியான நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டெக்ஸ்டைலில் இன்னர் வேர் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிராண்ட். இவங்க பார்த்துருப்பீங்க, ப்ளூ ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பிராண்டு பார்த்துருப்பீங்க. அந்த நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க. டேலி ஜிஎஸ்டிலாம் தெரிஞ்ச மாதிரி ஜூனியர் அக்கௌண்டன்ட் மாதிரி தான் கேட்குறாங்க. நீங்கள் போனால் ஓரளவுக்கு அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்சால் உள்ளே போய் நீங்கள் டெவலப் ஆகிக்கலாம். சீனியர் அக்கௌண்டன்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியராக நீங்கள் போய்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு சீனியர் அக்கௌண்டன்ட் மாதிரி வேண்டாங்க சார், கொஞ்சம் ஜூனியர் மாதிரி போனால் நாங்கள் கொஞ்சம் கற்றுக்குவோம், கொஞ்சம் ஒர்க்கும் எங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நிறைய சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம், பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். P N road Miller bus stop. அடுத்து பாருங்க, நவீன் பிளாஸ்டிக் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், காலேஜ் ரோடு வஞ்சிபாளையத்தில். அடுத்து we mart book stationeries, இங்கேயும் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம். இந்த நிறுவனத்தில் தங்குற இடம் இருக்குது. வெளியூர்லேருந்து வர்றவங்களும் இந்த நிறுவனத்தில் தங்கி மார்க்கெட்டிங்காக ஒர்க் பண்ணிக்கலாம். பிஎன் ரோடு அறுபது ரோடு. அடுத்து Sagar international merchandiser, Tirupur garment ஃபீல்டில் எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு இப்போ வந்திருக்குது. இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமான ஆர்டர் வந்துருச்சு. அடுத்து இரண்டு மூன்று மாதங்களுக்கு திருப்பூர் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி போக போகுதுங்கிறத இதை காட்டுது. எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவிலே இருக்குது உங்களுக்கு. சாகர் இன்டர்நேஷனலில் மெர்ச்சன்டைசர் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். மூணு டு நாலு வருஷம் இருந்தால் போதும், அப்ளை பண்ணுங்கள். அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில். அடுத்து விடி நெட்வேரில் line Q C, data entry operator, office assistant, fresher female, production incharge, receptionist, cutting incharge வேலை வாய்ப்பெல்லாம் அங்கே இருக்குது. எல்லாம் இருபத்தி நாலாயிரம், இருபத்தி மூணாயிரம், இருபதாயிரம் இந்த மாதிரி சம்பளத்தில் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஓப்பனிங் எல்லாமே விடி நெட்வேர் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில் ஓப்பனிங் போய்கிட்டு இருக்கு, இன்டர்வியூ போயிட்டுருக்கு.
அடுத்து பாருங்க, Blue Armour Apparel line Q C கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பல்லடம் ரோடு, கணபதி பாளையத்தில். அடுத்து ப்ளூ ஆர்மர் அப்பேரல்லையே மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். பாருங்க, இப்போ அதுக்குள்ளே இன்னொரு மெர்ச்சன்டைசிங் வந்துருச்சு பாருங்க. ஃபோக்கஸ் ட்ரேடர்ஸ் டெலிவரி பாய்ஸ் கேட்குறாங்க. பிவிசி பவுச்ச பேக்கெல்லாம் டெலிவரி பண்ணுற மாதிரி பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கொங்கு மெயின் ரோடு இஎஸ்ஐ கிட்ட. ருசி ஃபுட்ஸ் சப்ளையர் சர்வர் இந்த மாதிரி high class ice cream parlour room food தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அதாவது இந்த வேலை வாய்ப்பு வீடியோ, இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும், படிச்சவங்க படிக்காதவங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் கிடைக்கும். அதுதான் ஜிவிஎஸோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். அடுத்து பாருங்க, ருசி ஃபுட்ஸ்லேயே ஃப்ரெஷர் மாதிரி உள்ளுக்குள்ளே பில் போடுற மாதிரி, சப்ளை பண்ணுற மாதிரி, சர்வர் மாதிரி, படிச்சிருந்தாலும் சரி படிக்காதவங்களுக்கு இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது, ருசி ஃபுட்ஸ். அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்துக்கு இந்த நிறுவனம். ஏசியன் நெட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், காஸ்டிங் நாலேஜோட கேட்குறாங்க, பல்லடம் ரோடு, வீரவாண்டி பிரிவு. அடுத்து Sana animal hospital data entry operator, front office executive, receptionist மாதிரி, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட பதினாறாயிரம் சம்பளம். நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பிஎன் ரோடு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. Mother knitters mail communication female இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து ராம் காடா அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், P N road, Mettupalayam bus stop. அடுத்து கனியர் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி கேமராமேன், எடிட்டரு இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லா விதமான வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல கிடைக்கும். அடுத்து ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, முப்பத்தெட்டாயிரம் சம்பளம். டிஸ்னி பையர் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உடனே ஜாயின் பண்ணிடலாம், முப்பத்தெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்ல டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். கூட அக்கௌண்ட்ஸும் தெரிஞ்சிருந்தா உடனே ஜாயின் பண்ணிடலாம் அந்த நிறுவனத்தில். அடுத்து சேல்ஸ் கார்பரேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், கிரியேட்டிவ் டிசைன் தெரிஞ்சால் உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து சாம்டெக்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு. உங்களுக்கு அனுபவமே இல்லைனாலும் பரவாயில்ல, தங்குற இடத்தோட வேலை இருக்குது. மேல் ஃபீமேல் சாம்டெக்ஸில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஆகி தொழிலும் கற்றுக்கலாம். அதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேலும் இருக்குது. கொங்கு மெயின் ரோட்டில் இஎஸ்ஐயில் அக்கௌண்டன்ட் யாராச்சும் கேட்டிங்கனாலும் ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபீமேல் மட்டும்தான். சாம்டெக்ஸில் வேலை வாய்ப்பு இருக்குது. நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டருக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். Collar knitting machine, imported knitting machine எல்லாம் ஓட்டுற மாதிரி இருபத்தி நாலாயிரம் சம்பளம், கொங்கு மெயின் ரோடு இஎஸ்ஐ கிட்ட.
அதுவாக பாருங்க, பிஎஸ் டெக்ஸ் ஹெல்ப்பர் செக்கர் எல்லாம் கேட்குறாங்க. அடுத்து பிஜி கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம், பிஎன் ரோடு பூலோட்டிக்கிட்ட. அடுத்து global transparent mail communication female கேட்குறாங்க. இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, மொத்தம் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க, ஹெல்ப்பர் மட்டும் நாற்பத்தஞ்சு நிறுவனங்கள் இருக்கு. முந்நூற்றி முப்பத்தெட்டு நிறுவனங்கள்ல இப்போ இன்டர்வியூ கால்ஸ் ரெடியாக இருக்கு. ஃப்ரெஷர் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, செக்கர் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்கு, accountant, junior merchandiser male, mail communication female, accountant female, office assistant male, எல்லாம் எத்தனை பேர் இருக்குன்னு சைடில் வந்துட்டு இருக்கு பாருங்க. Data entry, production incharge, senior merchandiser, receptionist, fresher female, line Q C, electrician, fabric follow, cutting incharge, quality assurance, security male. Security male மட்டும் மூணு நிறுவனத்தில் இருக்குது. Office assistant female, civil supervisor, collection executive, sales girl, salesman, production helper, knitting machine operator, compacting operator, Singer tailor, E R P incharge, delivery boy, beautician, knitting supervisor, printing incharge, documentation incharge, merchandising manager, fabric manager, H R assistant, printing embroidery follow, checking incharge, finishing incharge, junior merchandiser female, production follow by accessory stores incharge, lot section incharge, load man, factory manager, office boy, H R assistant female, driver L M V, driver heavy, pattern master, fabric incharge, C A D operator, sample incharge, supervisor fabric, சமையல் வேலைக்கு cookery staff, service engineer, flatlock tailor, overlock tailor, compacting helper, knitting foreman, car mechanic, தோட்ட வேலைக்கு பார்ட் டைம் ஃபுல் டைமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு இத்தனை வேலை வாய்ப்பு இப்போ இருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைச்சிடும். கீழே இருக்கிறதெல்லாம் ஹெச்ஆர் நம்பர், ஒவ்வொருத்தர் பேராக வந்துட்டு இருக்கு பாருங்க. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இலவசமாக உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. எந்த வித கட்டணமும் கிடையாது. கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு அப்போவே கம்பெனி கொடுத்துருவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா போதும். உறுதியாக வேலை தேடுறவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைச்சிரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த வாரத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பேர், அதுக்கு முன்னத்த வாரம் நூற்றி தொண்ணூறு பேர்னு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரமெல்லாம் மாதத்தோட முதல் வாரம் இரநூறு பேர்த்துக்கு மேலே ஜாயின் பண்ண போகிறாங்க. அதில் நீங்களும் வேலை வாய்ப்பை உறுதி செய்யலாம். உடனே கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணிடுங்க. மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அவங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். ஏன்னா அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பேர்த்துக்கு வேலை இருக்குது. அதில் உங்கள் நண்பர் ஒருத்தராக இருக்கலாம்.
அவர் இதை பார்த்தாருன்னா தான் அவருக்கான வேலைவாய்ப்பு இதில் இருக்குதுன்னா தான் அவருக்கு தெரியும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கனாலே போதும், அவருக்கான வேலைவாய்ப்பு இதில் இருக்குதே இல்லையான்னு பார்த்துக்கலாம். அடுத்து நம்மளோட ஆப் இருக்குது, வெப்சைட் இருக்குது, அதை பற்றின தகவலெல்லாம் சொல்கிறேன். W W W dot G V S jobs dot I N D dot I N இந்த வெப்சைட்டு. நம்ம ஆப்பும் விரைவில் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்காக தான் நம்ம யூடியூப் சேனல் GVS Jobs நிறுவனமும் இடைவிடாமல் இயங்கிட்டு இருக்காங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.